அனைவருக்கும் மாலை வணக்கம். படைப்பு குழுமத்திற்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றி எல்லாமே. இந்த மேடையில் நான் எழுதின நீர்மேல் எழுத்துகள் அப்படிங்கிற அந்த ஹைக்கூ கவிதை புத்தகம் வந்து இதுதான் என் வாழ்க்கையில் வெளியில் வர முதல் புத்தகமும் கூட. அதை வெளியிட்ட படைப்பு நிறுவனத்திற்கும் ஜின்னா அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இந்த புத்தக வெளியீட்டில் நான் வந்து ரொம்ப முக்கியமாக கருதுறது அந்த புத்தகத்தில் இருக்கிற கவிதைகளை இல்லை, இந்த மேடையில் அமர்ந்திருக்கிற அத்தனை கவிதைகளையுமே நான் வந்து அதை முக்கியமாக நான் கருதுகிறேன். முக்கியமாக எனக்கு ரொம்ப பிடிச்ச எழுத்தாளர் அம்பை அவர்கள். அவங்கள பொறுத்தளவில் நான் என்ன நினைக்கிறேன்னா, அவங்க வந்து ஒரு எழுத்துலக கே பாலச்சந்தர் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு ரெபலிஸ்டிக்கான, யாரும் தொட தயங்குற விஷயங்களை ரொம்ப அழகாக ஒரு ஆற்றலுக்கான நடையில் ரொம்ப அருமையான ஒரு ஒரு கருத்துக்களோட, கருத்துக்கள்னு சொல்கிறத விட கருத்துக்கள்னு சொன்னால் கூட அது ஏதோ கருத்து இருக்கிற கதைங்கிற மாதிரி ஆயிரும். உணர்வு பூர்வமான கதைகளை வார்த்தை ஜாலங்களை வந்து பயன்படுத்தாமல் அதனுடைய அந்த வீச்சு எப்படி இருக்கணும் அப்படிங்கிற அந்த அதுதான் இருக்கும். அந்த உஷ்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும் அவங்களுடைய எழுத்தில். அவங்க இருக்கிற இந்த மேடையில் எனக்கு மனசுக்கு ரொம்ப நெருக்கமான திரைக்கதை மேதை இயக்குனர் கே பாக்கியராஜ் அவர்கள். அவருடைய படங்களெல்லாம் பார்த்து தான் நாங்கள்லாம் வந்து சினிமாவுக்கு வந்தோம். அவருடைய அத்தனை படங்களையும் என்னுடைய பள்ளி காலத்திலும் கல்லூரி காலத்திலும் நான் வந்து அப்படி ரசித்து பார்த்துருக்கேன். ஸோ அவர் இந்த மேடையில் இந்த புத்தக வெளியீட்டில் கலந்துக்கிட்டது வந்து எனக்கு ரொம்ப பெருமையான ஒரு நிகழ்வாக நான் கருதுகிறேன். முக்கியமாக நம்ம லிங்கு லிங்கு இல்லைன்னா இந்த புத்தகம் இல்லை. ஒரு மூணு வரி ஹைக்கூன்னு சொல்லப்போனால் லிங்குவின் படைப்பு சரண்.
அதுதான். அதான் கொஞ்சம் ஒரு மூணு நிமிஷம் எடுத்துக்கிறேன். ஏன்னா இந்த புத்தகத்தில் வந்து எண்ணுரைன்னு நான் ஒன்று எழுதியிருக்கேன். அதில் ஓரளவுக்கு எல்லாமே வந்து அடங்கும்னு நான் நினைக்கிறேன். நான் சொல்ல நினைக்கிறது அது நீங்கள் கேட்கணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். உங்கள் அனுமதியோடு நான் அதை மட்டும் படிச்சிடறேன். ஒரு ஃப்ளாஷ்பேக். அமைந்த கரையில் என் மழலை பருவத்தில் எதிர் வீட்டில் குடியிருந்த தாக்கூராக தாடி வைத்த ஒருவர் என்னை வாரி அணைத்து உயரத் தூக்கி கொஞ்சுவார். அவரின் மகள்கள் பாசம் பொழிவார்கள். அதே அமைந்த கரையில் வேறொரு வீட்டிற்கு நாங்கள் குடியேறிவிட்டோம். அம்மாவோடு காய்கறிகள் வாங்க மார்க்கெட் பகுதிக்கு போகும்போது எப்போதாவது அவர் எதிர்படுவார். என்னை வாஞ்சையோடு விசாரிப்பார். தாடி தாத்தா, இதுதான் அவருக்கு நான் வைத்த பெயர். அவர் கைகள் என்னை பற்றியதன் பலன்தான் இந்த கவிதா ஆர்வமோ அவர் யாரென முடிவில் குறிப்பிடுகிறேன். இனி என்னுரை. அஜித் அவர்களோடு, கமல்ஹாசன் அவர்களோடு, விக்ரம் அவர்களோடு, பிரசாந்த் அவர்களோடு, மாதவன் அவர்களோடு ஆன திரைப்படங்கள் என் அடையாளம் என்பதை தாண்டி இயக்குனர் லிங்குசாமி நடத்திய கவிக்கோ அப்துல் ரஹ்மான் ஹைக்கூ போட்டியில் சரண் என்பவர் எழுதிய பழக்க தோஷத்தில் நாலு காப்பி என்றார்கள் மூன்று முதியவர்கள் என்கிற ஹைக்கூ இரண்டாம் பரிசு பெற்றது என்ற தினமணி துணுக்கு என் அடையாளமின்மையை எனக்கே காட்டியது. ஹைக்கூவை பொறுத்தவரை நான் சரண் என்பவர்தான். அதுதான் அற்புதமான விஷயம். முன்னர் என் அடையாளமின்மைதான் கிரியா ஊக்கியாக செயல்பட்டு ஒரு அடையாள சின்னமாக இருந்த என் ஆசான் இயக்குனர் சிகரம் திரு கே பாலச்சந்தரை நோக்கி உந்தியது. எனக்கு இயக்குனர் என்ற அடையாளம் கிட்டியது. ஆனால் நான் உந்தாமல் அடைந்த இன்னொரு அடையாள சின்னம் திரு லிங்குசாமி அவர்கள், என் சக சகா சகோ இயக்குனர். இருவரும் சந்திக்கும் போதெல்லாம் இயக்குனர் என்கிற சட்டையை கழற்றி ஆணியில் மாட்டிவிட்டு தான் பேசவே தொடங்குவோம். ஆனால் அவர் ஏற்கனவே ஒரு உள்சட்டை அணிந்திருப்பார். அது ஜப்பான் தேசத்திலிருந்து பிரத்யேகமாக வந்த துணியிலிருந்து அவருக்கு அவரே தைத்து கொண்ட சட்டை. அதுதான் ஹைக்கூ சட்டை. அதற்கும் உள்ளே இன்னொரு உள் சட்டையும் உண்டு. அதுதான் ஆண்டாள் கைப்பட தைத்து கொடுத்த இலக்கிய சட்டை. என் ஓவியக் கல்லூரி பருவத்தில் மாணவர் தலைமைகளில் ஒருவனாக இந்தியாவின் முதல் உள்ளிருப்பு போராட்டத்தை நடத்திய போது பருமனாக தெரிவதற்காக நானும் ஒன்றன்மேல் ஒன்றாக மூன்று சட்டை அணிந்திருக்கிறேன். அவ்வளவு ஏன், சக உதவி இயக்குநர்களாக சந்தித்த போது இதே லிங்குசாமியிடம் பருமனாக வேண்டும் என்பதற்கான டிப்ஸாக பீர் குடித்து பாருங்களேன் என்ற அறிவுரையையும் பெற்றிருக்கிறேன். அதெல்லாம் இளமை கோலம். ஆனால் குறிப்பிட்ட என் அடையாளமின்மையை அகற்றும் முயற்சியாக அவர் கொடுத்த சமீபத்திய டிப்ஸ் ஹைக்கூ எழுதி பாருங்களேன் என்பதுதான். அதற்கான வீட்டு பாடங்களாக பல பெயர்கள், பல புத்தகங்கள், பல காணொளிகளை பரிந்துரை செய்தார். ஆனால் நான் அவற்றை சட்டை செய்யவில்லை. மாறாக அவர் எழுதிய ஹைக்கூக்களை கொய்தேன், என் கூடையில் நிரப்பிக்கொண்டேன்.
திடீரென சன்னதம் வந்தது போல என் ஆள்காட்டி விரல் கைபேசி திரையில் நர்த்தனமாடி செல்லினம் ஆப் கை கொடுக்க பல ஹைக்கூக்களை டைப்படித்தது. உடனே லிங்குவிற்கு அனுப்புவேன். சிலவற்றை சிலாகிப்பார், பலவற்றை பற்றி பேசாமல் கண்ணியம் காப்பார். என் பள்ளிக்கால லைப்ரரி பகல்கள், பரந்த வாசிப்பு அனுபவம், ஆரம்ப காலத்தில் என்னை இலக்கிய வாசிப்பை நோக்கி நகர்த்திய நண்பர் எழுத்தாளர் எஸ் சங்கரநாராயணன், கு அழகிரிசாமி, தீஜாரா, அம்பை, ஜெயகாந்தன், சுஜாதா, பாக்கியம் ராமசாமி, ஜெயமோகன், கவிக்கோ அப்துல் ரஹ்மான், மீரா, கவியரசு கண்ணதாசன், கவிஞர் வாலி, கவிப்பேரரசு வைரமுத்து, ஈரோடு தமிழன்பன், திசைகள் இதழ் தந்த எழுத்தாளர்கள், திரு சாவி அவர்களின் அரவணைப்பு, என் ஆனந்த விகடன் கார்ட்டூனிஸ்ட் நாட்கள், கவிதாலயா வருடங்கள், இயக்குநராக இயங்கும் அனுபவம், ஒரு கதை திரைக்கதை வசனகர்த்தாவாக ஓயாத எழுத்துப்பணி ஆகியவற்றின் எண்ணக் கலவைகள் ஒன்று சேர்ந்த ரசவாதம் நிகழ்ந்தது. எத்தனை எத்தனை கடந்திருப்பேனோ அத்தனையும் நினைவு அடுக்குகளில் இருந்து உதிர உதிர திரும்பி பார்ப்பதற்குள் பதினைந்து நாட்களில் இருநூற்றி சொச்சம் பிரசவங்கள். லிங்கு சிரித்தார். இது பலருக்கும் சாத்தியமானதல்ல, இயக்குனராதலால் ஒரு ப்ராஜெக்ட் போல பாவித்து விட்டீர்கள் என்றார். லிங்குவிற்கு ஒரு பழக்கம் உண்டு. பக்கத்தில் இருப்பவர்களை ஏற்றி வைத்து அழகு பார்ப்பது. வரிந்து கட்டி கொண்டு சம்பந்தப்பட்ட வட்டாரங்களின் ஆகச்சிறந்த மனிதர்களுக்கு அவர்களை அறிமுகப்படுத்தி உற்சாகப்படுத்த வைப்பது. அப்படித்தான் அறிவுமதி அண்ணன், கவிஞர் ஜெயபாஸ்கரன், பிருந்தா சாரதி, பதிப்பாளர்கள் ஜின்னா, வேடியப்பன், புரவலர் சிவகுமார் ஆகியோரின் வட்டத்திற்கு என்னை கொண்டு சென்றார். அறிவுமதி அண்ணனுடன் பழகியது ஒரு சுக அனுபவம். திருவிக்கா பள்ளிக்கூடத்தில் நான் படித்த காலத்தில் வீடு திரும்பும் வழியில் திருவிக்கா பூங்காவில் வெள்ளுடை வேந்தராக தூரப்புள்ளியில் தெரிந்த வைரமுத்து அவர்களை அடிக்கடி பார்ப்பேன். டேய் வைரமுத்துடா, இது ஒரு பொன்மாலை பொழுது பாட்டு எழுதியவர்டா என சக மாணவர்கள் கிசுகிசுக்க பிரமிப்புடன் கடப்பேன். என் முதல் படம் தொடங்கி இன்றைய தேதி வரை ஏறத்தாழ அத்தனை படங்களிலும் அவர் பாடல்களால் என்னையும் பரத்வாஜையும் அடையாளப்படுத்தியவர். ஏன் என் கன்னி முயற்சியான நீர்மேல் எழுத்துக்கள் ஹைக்கூ புத்தகத்திற்கு அவர் செழிப்புரை எழுதக்கூடாது என கேள்வி எழுந்தது. பதிலும் அவர் கைப்பட கிடைத்தது. கவி பேரரசுக்கு நன்றி. இந்த புத்தகத்தில் இடம்பெறும் ஹைக்கூக்கள் பாரம்பரியமிக்க ஆனந்த விகடன், குமுதம் இதழ்களில் பிரசுரிக்கப்பட்டு பரவலான பாராட்டை பெற்றவை. இதற்கு காரணமும் லிங்குதான் என்பதை தனியாக சொல்ல வேண்டியதே இல்லை. அந்த பத்திரிகைகளின் ஆசிரியர் மற்றும் குழுமம், படம் வரைந்த என் செல்ல ஓவியர்கள், மேலும் இங்கே கவிதைகளுக்கு சிலிர்ப்பான கோட்டோவியங்கள் தந்த திண்டுக்கல் தமிழ் பித்தன் ஆகியோருக்கு நன்றி. வெகு ஈர்ப்புடன் இதை பதைப்பி ப பதிப்பிக்கும் PADAIPPU ஜின்னா அவர்களின் என் இந்த முதல் புத்தகம் எனக்கு மற்றும் ஒரு காதல் மன்னன். முதல் பாராவில் வந்த அந்த தாகூர் தாத்தா நம் Tamil நிலம் நமக்கு தந்த புது கவிதைகளின் முன்னோடி நா பிச்சமூர்த்தி அவர்களே. என்னை ஏந்திய அந்த தங்க கைகளுக்கு இந்த நூல் சமர்ப்பணம்.
இதில் இதில் குறிப்பாக இந்த மேடையில் இன்னொரு அற்புதமான விஷயம் என்னென்னா, நம்ம நித்திலன் இந்த மகாராஜா படம் வந்து சமீபத்தில் உலகத்தையே உலுக்குன ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதனுடைய அந்த திரைக்கதை நேர்த்தி, அதை வந்து அவர் எடுத்து சொல்லியிருந்த விதம், அதை அதனுடைய ஒரு ஒரு மேஜிக் ஒன்று இருந்துச்சு, அவருடைய அந்த டச் ஒன்று இருந்தது. அவருடைய குரங்கு பொம்மை படம் வந்து எனக்கு ரொம்ப வெகுவாக பிடிச்ச படம். அந்த படம் தந்த ஒரு ஆர்வத்தில் இந்த மகாராஜா படம் பார்த்தப்போ இது வந்து மிகப்பெரிய ஒரு மாபெரும் ஒரு வெற்றி படமாகவும் அதே சமயம் ஒரு ஆளுமை நிறைந்த ஒரு படமாகவும் அது இருந்தது. நித்திலன் விருது வாங்கும் இந்த மேடையில் நான் இருக்கிறதுல எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சி. மைக்கேல் ராஜா அவர்கள் இயக்கிய அந்த போகுமிடம் வெகு தூரமில்லை அப்படிங்கிற அந்த திரைப்படம் வந்து ரொம்ப ஒரு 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 நுண் நுணுக்கமான ஒரு உணர்வை கடத்தின ஒரு படம். ரொம்ப அழகாக யதார்த்தமாக அந்த கேரக்டர்ஸை வச்சுக்கிட்டு வேறு எந்த பெரிய ஆர்டிஸ்டோட கால்ஷீட் கிடைக்கணுன்னெல்லாம் எந்த விதமான காத்திருப்பும் இல்லாமல் தன்னை ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு படைப்பாளியாக உருவகப்படுத்தி கொண்டு அவர் எடுத்திருந்த அந்த படம் வந்து எனக்கு ம ரொம்ப பிடிச்ச படம். அவர் இருக்கும் இந்த மேடையில் நான் இருப்பதில் எனக்கு மிகவும் பெருமை. நந்தா பெரியசாமி என்னுடைய ரொம்ப நாள் சங்க காலத்துலேருந்து நாங்கள் பழகிட்டுருக்குறோம். அவர் பத்திரிகை துறையில் இருக்கும்போதிலிருந்து அவரை வந்து நல்ல அவர் அறிமுகம் உண்டு. அவர் அந்த திருமாணிக்கம் படம் வந்து அதனுடைய உள்ளடக்கம், அதனுடைய வசனம், அதை அதை வந்து அவர் வந்து ஒரு ஒரு இயற்கை காட்சி அமைப்போட ரொம்ப யதார்த்தபூர்வமாக எடுத்திருந்த விதம் வந்து என்னை ரொம்ப கவர்ந்துச்சு. அவர் இருக்கும் மேடையில் நான் இருப்பதில் எனக்கு பெருமை. அடுத்தபடியாக உமாதேவி அவர்கள், அவங்களுடைய பாடல்கள் வந்து ஒரு அடித்தட்டு மக்களின் கொண்டாட்டமாகவும் அவர்களுடைய வலிகளை வேதனைகளை வந்து நல்ல முறையில் எடுத்து சொல்லும் விதமாகவும் இருக்கிறத நான் கவனிச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்கிறேன். அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அவங்கள் விருது வாங்கும் இந்த மேடையில் நான் இருப்பதில் எனக்கு பெருமை. அண்டு பிருந்தா சாரதி எனக்கு வந்து ரொம்ப நான் மதிக்கிற நேசிக்கிற ஒரு ஒரு படைப்பாளி. கவிதை வந்து அவர் வந்து பல தளங்களில் வந்து அவர் வந்து எழுதுவார். அந்த ஒவ்வொரு இதுவுமே வந்து ரொம்ப ஒரு தனித்தன்மையோடு இருக்கும். அவர் இருக்கும் மேடையில் நான் இருப்பது எனக்கு பெருமை. முக்கியமாக வந்து லிங்குசாமி அவர்கள், லிங்கு நான் இதில் சொல்லிட்டேன், நான் திருப்பி அதை திருப்பி சொல்ல விரும்பலை. பட் லிங்கு எனக்கு வந்து கிடைச்ச ஒரு ஆகச்சிறந்த ஒரு நண்பர், ஒரு படைப்பாளி, பொறாமை துளி கூட அடுத்தவர் மீது இல்லாத ஒருத்தர். அவர் அடுத்தவங்களை உயர தூக்கி அண்ணாந்து பார்த்து அவங்கள வந்து அந்த அந்த ஏற்றி வச்சு பார்க்கறதுல இருக்கிற அந்த அலாதி இன்பத்தை வந்து நம்ம அவர் முகத்தில் தான் பார்க்க முடியும். அத்தனை ஒரு இது. அதே மாதிரி இந்த மேடையில் என்னுடைய அருமை நண்பர் அபிஷேக், அவரை பார்த்தாலே எல்லோரும் இந்த கோலங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அவங்க திட்டுவாங்க. அந்தளவுக்கு தன்னை வந்து அந்த நடிகரா, ஆமாம், தேவயானி புருஷன்னு சொல்ல சொல்கிறாங்க. ஸோ அவர் வந்து அவரும் வந்து இந்த ஸ்டேஜுன்னு இல்லை, அவர் வந்து மும்பையில் பிறந்து வளர்ந்து அதனுடைய அந்த நாடக மேடைகளில் ரொம்ப பரிச்சயம் உள்ள ஒரு மிகப்பெரு பெரும் திறமைசாலி அவர். அவர் இருக்கும் மேடையில் நான் இருப்பது எனக்கு பெருமை. முக்கியமாக இந்த படைப்பு குழும ஜின்னா அவர்களுக்கும் அவரோடு துணை நிற்கும் அத்துணை வல்லுநர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி.